முள்ளிவாய்க்காலில் 102 பேருடன் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகளுக்கு உணவு விநியோகம். வாகன இறக்குமதி அதிகரித்தால் வரி அறவிடப்படும், மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. சிஐடியில் முன்னிலையான கருணா. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவுகள், ரணில் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. எட்கா உடன்படிக்கை, உண்மை தன்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் கம்மன்பில கோரிக்கை. வடக்கில் பரவியுள்ள எலிக்காய்ச்சல் நோய் விலங்குகளிலும் பரவக்கூடிய அபாயம், சுகாதாரத்துறை அதிகாரி விடுத்த எச்சரிக்கை. இந்திய மீனவர்களின் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன? டக்ளஸ் தேவானந்தா கேள்வி. மதுபான சாலை அனுமதிக்கு சிபாரிசு செய்தவர்களின் பெயர்களை அனூர் அரசு உடனடியாக வெளியிட வேண்டும், சுமந்திரன் வலியுறுத்தல். சட்ட பரீட்சையில் நாமல் மோசடி, இலங்கை வரும் முக்கிய சாட்சி. வைத்தியர்கள் ஓய்வு பெறும் வயதிலேயே 63ஆக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி. கோடபய அரசில் இடம்பெற்ற பாரிய மருத்துவ மோசடி, அம்பலப்படுத்தும் அனூர அரசு. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டு படகொன்று இன்று கரையொதுங்கியுள்ளது. அந்த படகில் 102 மியன்மார் நாட்டு பிரஜைகள் உள்ளனர் எனவும், இதில் 35 பேரளவில் சிறுவர்கள் எனவும், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு விரைந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் படகில் இருக்கும் அகதிகளை அந்த பகுதி மீனவர் சங்கத்தினருடன் இணைந்து படகில் சென்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது உலருணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர், கடற்படையினர் ஆகியோரும் கரையொதுங்கிய அகதிகளின் நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டனர். இவர்களை திருகோணமலையிலிருந்து கடற்படை படகொன்று வருகை தந்து அங்கு மீட்டுச் செல்ல உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமாதி கடற்கரை கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆவணா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தது. வரைக்கும் எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துருக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரிச்சு கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீசு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவிச்ச இதில் இப்ப எல்லாரும் கூடிய வந்து வந்துட்டு வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்ப செய்து கொண்டு இருக்கிறோம். அவைண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை இறக்குற முடிவை பார்ப்போம்.
103 பேர் இருக்காங்க. மியன்மார் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளை வந்திருக்காங்க. 103 பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளே ஒரு 10 பேருக்கு மேலே இருக்கு. ஆனால் அதை விட ஒரு 10 வயசுக்கு உட்பட்டாக்கள் ஒரு 25 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் அனுமதிக்காக பொமிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
குடிக்கல, சின்ன பிள்ளை எல்லாம் குடிச்சு சாப்பிடு, பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல. நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போய் இருக்கிறாங்க. அவங்க மொழி 10 பேர் இருக்கிற மாதிரி நேய் வந்து ஆகி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது. அவன் காட்டுவாசியாக்கமா கேட்கிறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியாது. அவங்க வந்தாங்க ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபானசாலை அனுமதி பத்திரங்களை சிபாரிசு செய்தவர்களின் பெயர் பட்டியலை தற்போதைய அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran வலியுறுத்தினார். யாழ் வடமராட்சி உடுப்பிட்டி இமையானன் மேற்கு பகுதியில் அமையப்பெற்ற மதுபானசாலை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. குறித்த மதுபானசாலை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த மனுவை 32 பொது அமைப்புகள் சேர்ந்து தாக்கல் செய்திருந்தன.
இந்த நிலையில் இந்த மதுபான சாலை ஏன் மூடப்படக்கூடாது என்பதற்கான காரணம் காட்டும் விசாரணை இன்று பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போது மனுதாரர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran ஆஜராகியிருந்தார். இதனைத் தொடர்ந்து யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை சிபாரிசு செய்தவர்களின் பெயர் பட்டியல்களை தற்போதைய அரசு வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். அத்துடன் கற்காதவர்கள் நிதி கொடுத்து பெற்ற பட்டமே கலாநிதி பட்டம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உங்களது அரசமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறியமை வரவேற்கத்தக்கது என்றும் மேலும் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் போது கடற்றொழிலாளர்கள் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை கடைபிடிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் குறித்த மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன என்பது தொடர்பில் ஜனாதிபதியுடன் வினவ உள்ளேன் என முன்னாள் கடற்றொழில் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய குறித்த விடயம் தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது இலங்கை இந்திய இடையே கடற்றொழிலாளர்கள் விடயம் தவிர இணக்கம் காணப்பட்ட அல்லது கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள் அனைத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை வலுவூட்டியதாகவே அமைந்துள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த செயற்பாட்டை நான் வரவேற்கின்றேன். இதேவேளை கடற்றொழிலாளர் பிரச்சினைகளில் எதுவிதமான தீர்வுகளையும் குறித்த விஜயத்தின் போது எட்டப்பட்டதாக தெரியவில்லை. இதே நேரம் மனிதாபிமான அடிப்படையில் குறித்த விடயத்தை அணுக வேண்டும் என்ற நிலைப்பாடு வலியுறுத்தப்பட்டது என்பது தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறாயின் மனிதாபிமான நிலைப்பாடு என்ன என்பதே இன்றுள்ள கேள்வியாக இருக்கின்றது. அதாவது இலங்கையின் கடற்பரப்புக்குள் இந்திய மீன்பிடியாளர்கள் வந்து மீன்களை பிடித்துச் செல்வதற்கும் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்யாதிருக்க வேண்டும் என்பதே இந்த மனிதாபிமான நிலைப்பாடாக இருக்க வேண்டும். ஆனால் எனது நிலைப்பாடு அன்றும் சரி இன்றும் சரி, எமது கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக இந்திய மீன்பிடியாளர்கள் உள்நுழைந்து மீன்களை பிடிக்கவோ எமது வளங்களை அபகரிக்கவோ ஒரு வினாடி கூட இடமளிக்க கூடாது என்பதாகவே இருக்கின்றது. இதை நான் பொதுவெளியிலும் பல தடவைகள் கூறியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது கடந்த காலம் நான் ஆட்சியில் இருந்தபோது இலங்கை இந்திய வெளிவிவகார உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட கலந்துரையாடலின் போது சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அப்போதும் இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எந்த வகையிலும் இந்திய சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகளுக்கு இடம் கொடுக்க முடியாது என நான் கூறியிருந்தேன் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது சிலர் ஊடகங்களில் கூறுவது போன்று எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எமது கடல் வளத்தையோ கடற்பரப்பையோ இந்திய மீன்பிடியாளர்களுக்கு இடம் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுப்பதற்கு இடமளிக்கவில்லை என்றார்.
கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் கின் பொயோங் ஆகியோருக்கு இடையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். சீனா மற்றும் இலங்கை இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாக சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் கூறினார். அத்துடன் நாட்டின் அனர்த்த நிலைமைகளின் போது உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காகவும் நன்றி கூறிய ஜனாதிபதி சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் மத்திய அதிவேக வீதியில் சீனாவிற்கு பொறுப்பான பகுதிகளை நிறைவு செய்ய வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையப்படுத்தி விநியோக மத்தியஸ்தானம் மற்றும் நிறுவன வேலைத்திட்டங்களை விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். குறித்த வேலைத்திட்டங்களை ஆரம்பிக்கவும் பல்வேறு காரணங்களுக்காக இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் சமுத்திர ஆய்வுப் பணிகளை மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் உபதலைவர் இதன்போது கூறினார். இதனைத் தவிர ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீன நிறுவனங்களை அமைத்து உலகளவில் இலங்கைக்கு மிகச்சிறந்த பிரவேசத்தை ஏற்படுத்திக் கொடுக்க எதிர்பார்த்திருப்பதுடன் எதிர்வரும் காலங்களில் சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைக்கு அப்பால் வெளிநாட்டு கையிருப்பை கட்டியெழுப்புவதில் மத்திய வங்கி வெற்றியீட்டியுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். இதன்படி வெளிநாட்டு கையிருப்பு 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் படிப்படியாக நீக்கப்படுவது தொடர்பில் பத்திரிகை ஆசிரியர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை தெரிவித்ததுடன் வாகன இறக்குமதி தொடர்பில் பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பொருளாதாரத்தை மீட்பதற்கு வாகன இறக்குமதி அவசியமானது எனவும் வாகன இறக்குமதி அதிகமாக இருந்தால் வரி விதிப்பது போன்ற நடவடிக்கைகளின் மூலம் அதனை கட்டுப்படுத்தும் திறன் அரசாங்கத்திற்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவுகள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தவறானவை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது: முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு செலவுக்காக கடந்த 11 மாதங்களில் 82 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக வெளியான அறிக்கைகள் உண்மையற்றவை. முன்னாள் ஜனாதிபதிக்கு வாகனங்கள் மற்றும் எரிபொருளுக்காக மட்டுமே கூடுதல் செலவு செய்யப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களாக இருக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளின் சம்பளத்திற்காக அதிக தொகை செலவிடப்படுகிறது. கடந்த 11 மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு செலவுகளுக்காக 82 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளத்துடன் கணக்கீடு தவறானது எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே அறிவிக்கப்பட்ட இழப்பீடுகள் சரியானவை அல்ல என குறித்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை போலீஸ் வாகனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உதவியாக 300 மில்லியன் ரூபாவை நிதி மானியமாக வழங்க இந்திய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இந்த உதவித்தொகையை பயன்படுத்தி வடமாகாண போலீஸ் நிலையங்களின் கடமை தேவைகளுக்காக கெப் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த நன்கொடையை பெற்றுக் கொள்வதற்காக இரு தரப்புக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஏற்படுத்துவதற்கு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தெரிவு செய்யப்பட்ட சிறுவர் நிலையங்கள் முன்பள்ளி பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கும் வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதற்கு தீர்வாக பதனிடப்படாத ஐடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதற்கமைய பதனிடப்படாத ஐடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உச்ச அளவுக்குட்பட்ட உப்பை ஜனவரி 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு உற்பத்தியாளர்கள் ஊடாக சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லையை 63ஆக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். எட்கா உடன்படிக்கையின் உண்மை தன்மையை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என பிவித்துருஹேல உரிமைவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிடகோட்டையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமாரவும் JVP தலைவர் அனுரகுமாரவும் வித்தியாசமானவர்களா என கேள்வி எழுப்பிய உதய கம்மன்பில, எட்கா உடன்படிக்கைக்கு நாங்கள் நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றோம். இதன் உண்மைத்தன்மையை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்தும் அரசாங்கம் ஆராய வேண்டும் எனவும் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்றைய தினம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் விவகாரம் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியில் வந்த கருணா ஊடகங்களிடம் பேசும்போது ரவீந்திரநாத் கடத்தல் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் மீண்டும் விசாரணைக்கு வர தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள லெப்டோபைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ். வசீகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்நோயானது லெப்ரோசிஸ் பைரா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியாவினால் ஏற்படுத்துகின்ற தொற்று நோயாகும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட எலிகளின் சிறுநீரில் இப்பாக்டீரியாக்கள் வாழும். எலியின் சிறுநீர் மற்றும் மலம் மூலம் வெளியேறும் இந்த பாக்டீரியாவானது மழைக்காலங்களில் மழைநீர் மற்றும் வெள்ளத்தில் கலந்து பரவ வாய்ப்புள்ளது. மழைக்காலங்களில் குடிநீர் கிணறுகளில் கூட தொற்று கிருமிகள் கலக்கக்கூடும். தொற்றடைந்த நீரை பருகுவதாலோ அன்றி காயமுற்ற தோல், கண், வாய் போன்ற பகுதிகளில் தொடுகையுறும் வேளைகளில் இந்த பாக்டீரியாக்கள் உடலுள் ஊடுருவி செல்லும் வாய்ப்புள்ளது. இதுவே எமது உடலில் எலிக்காய்ச்சல் பரவ பிரதான காரணமாக உள்ளன. குறித்த லெப்டோபைரோசிஸ் எனப்படும் பாக்டீரியாக்கள் நாய், ஆடு, மாடு, பன்றி போன்ற வளர்ப்பு விலங்குகளில் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விலங்குகளின் மலம், சிறுநீர் போன்ற கழிவுகளில் இந்த நோய்க்கிருமி வெளியேறி இவ்விலங்குகளில் வாழும் சூழலில் நெருங்கி பழகும் மனிதனிலும் இந்த நோய்க்கிருமி பரவி நோய் பாதிப்பை ஏற்படுத்தலாம். மனிதனின் குருதியில் நோய் கிருமிகள் உள்ளதை இரத்த பரிசோதனைகள் மேற்கொண்டு உறுதிப்படுத்துவதைப் போலவே வளர்ப்பு விலங்குகளின் குருதி, சிறுநீர் ஆகியவற்றை ஆய்வுகூட பரிசோதனைக்கு உட்படுத்தி நோய்க்கிருமியின் பிரசன்னத்தை உறுதிப்படுத்த முடியும். மேலும் வடக்கு மாகாணத்தின் வடமராட்சி மற்றும் தென்மராட்சி பகுதிகளில் அண்மை காலத்தில் மனிதரில் அடையாளம் காணப்பட்ட இந்த நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக வளர்ப்பு விலங்குகளில் இந்த நோயின் கிருமிகள் தொற்றாது பரிசோதனைகள் மூலம் கண்டறியப்பட்ட உரிய சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மத்திய மற்றும் மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களங்களினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இச்செயற்பாடுகளில் நேரடியாக இணைந்து கொள்ளும் பொருட்டு நேற்றைய தினம் மத்திய கால்நடை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து நோய் ஆராய்ச்சி நிபுணர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்து பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் தமது ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். பல்வேறு பகுதி பண்ணை விலங்குகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு ஆய்வுகூட பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கான ஏற்பாடு நடைபெற்று வருகின்றன. இந்த நோய் பரவாது தடுப்பதற்கு கொதிக்க வைத்த நீர் பருகுதல், சுகாதாரம் பேணப்படாத உணவு நிலையங்களில் உண்பதை தவிர்த்தல், செருப்பு அல்லது பூட்ஸ் அணிந்து வெளியில் செல்லல், வெளியே போய் வந்த பின் கைகால்களை சவர்க்காரம் விட்டு நன்கு கழுவுதல், மழை வெள்ளம் ஏற்படும் காலங்களில் கால்நடைகளை நீர் தேங்கியுள்ள பிரதேசங்களில் கட்டி வைத்தல் மற்றும் மேய்ச்சலுக்கு அனுப்புதல் ஆகியவற்றை தவிர்த்துக் கொள்ளல் அவசியம். இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு மனிதரில் தொற்றுக்களை தவிர்ப்பதற்கு விலங்குகளின் கழிவுகள் தேங்கும் பகுதிகளில் உடற்பகுதிகள் நேரடி தொடுகையுறுவதை தவிர்த்தல் அவசியமானது. இந்நோயானது நாய்களையும் தாக்கவல்லது என்பதால் வளர்ப்பு மற்றும் கட்டாக்காளி நாய்களின் சிறுநீர் மற்றும் மலம் என்பன மனிதரில் தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடியவை என்பதை நினைவிற்கொள்ளல் அவசியம். நாய்களில் இந்நோய் ஏற்படாது தடுப்பதற்கான தடுப்பூசிகள் இலங்கையிலும் சகல பிரதேசங்களிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பாரிய மோசடி குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்ற மோசடி குறித்து சுகாதார அமைச்சு விசாரணை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி குறித்த விவரங்கள் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு மிகப்பெரிய தொகையை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். கூடுதலாக இந்த நிறுவனத்திடமிருந்து 2 மில்லியன் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு 2.2 பில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். கோவிட் தொற்று நோய் காலத்தில் தடுப்பூசி மற்றும் விரைவான ஆன்டிஜென் சோதனை கருவிகள் கொள்வனவுக்காக 3.2 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் 2.2 பில்லியன் ரூபாய் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத நிறுவனத்திற்கு செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்காது குற்றவியல் பொறுப்புக்கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் விதத்தில் அடுத்த தீர்மானத்தில் தகுந்த தரமுயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது எமது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடம் இந்த தரமுயர்த்தலை வேண்டுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எஃப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருடனான உத்தியபூர்வ சந்திப்பு நேற்றைய தினம் ஒட்டாவாவில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்ததோடு கோரிக்கை கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளார். அக்கடிதத்தில், ஈழத்தமிழர் மீது திட்டமிடப்பட்ட தொடர்ச்சியான இன அழிப்பு இலங்கை தீவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று நாடாளுமன்ற குழு தலைவராக நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழர்களின் பிரதான கட்சியான தமிழரசு கட்சி 1956ஆம் ஆண்டில் நிறைவேற்றிய திருகோணமலை பிரகடனத்தில் எவ்வாறு இந்த திட்டமிடப்பட்ட இன அழிப்பை இலங்கை அரசு கட்டமைப்பு ரீதியாக மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளது என்பதை ஸ்தாபக தலைவர்களில் ஒருவரான மறைந்த தந்தை செல்வா அவர்கள் ஆரம்பத்திலேயே தெளிவாக விளக்கியிருந்தார். அதன் ஒரு வடிவமாகவே ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தொழிற்படுகின்றது என்று சர்வதேச தரப்புகளை நோக்கி இலங்கை எதிர்நோக்கும் சிக்கல் என்ற வெளியீட்டை முதல் முதலாக சர்வதேசம் நோக்கி தமிழரசு கட்சி முன்வைத்திருந்தது. இது தொடர்பில் அன்று தொட்டு இன்று வரை சர்வதேசத்தின் பங்கை மக்கள் பிரதிநிதிகளாக நாம் வலியுறுத்தி வருகிறோம். இலங்கை தீவு தொடர்பான பொறுப்புக்கூறல் அர்த்தமுள்ளதாகுவதெனில் அதை பின்வரும் மூன்று விதமாக படிநிலைப்படுத்தப்பட்ட முக்கியத்துவத்தோடும் ஒழுங்கோடும் அணுக வேண்டும் என்பது எமது பார்வையாக உள்ளது. முதலாவதாக, தலையாய சர்வதேச குற்றமான இன அழிப்பு தொடர்பான பொறுப்புக்கூறல். இரண்டாவது, இதர சர்வதேச குற்றங்களான போர்க்குற்றங்கள், மனிதத்துவத்திற்கு எதிரான குற்றங்கள், சித்திரவதை, வலிந்து காணாமலாக்கப்பட்டவை ஆகியவை பற்றிய பொறுப்புக்கூறல். மூன்றாவதாக, மேற்குறித்த குற்றங்கள் மேல் நிகழாமையை உறுதிப்படுத்தும் வகையில் பல பத்தாண்டுகளாக தீர்க்கப்படாத புரையோடி போயிருக்கும் தேசிய பிரச்சினைக்கான தீர்வை, குறிப்பாக தமிழ் பேசும் மக்களின் தனித்துவமான சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தும் கூட்டாட்சி அரசியலமைப்பு ஒன்றை ஏற்படுத்துவதும் பொறுப்புக்கூறலின் முக்கிய பெறுபேறாக அமைய வேண்டும். மேற்குறித்த மூன்று முனைகளில் அர்த்தமுள்ள வகையில் பொறுப்புக்கூறலை முன்னெடுப்பதிலும் மேல் நிகழாமையை உறுதிப்படுத்துவதிலும் பெருந்தொகையாக புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வாழும் நாடுகளில் முதன்மையான நாடான கனடா நாடானது பின்வரும் வழிகளில் காத்திரமாக உதவ வேண்டும் என்று அனைத்து ஈழத்தமிழர் மற்றும் தமிழ் பேசும் மக்கள் சார்பாகவும் வேண்டி நிற்கிறேன் என்றுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் சட்ட பரீட்சைக்கு மோசடியான முறையில் தோற்றியதாக துஷார ஜெயரத்ன என்ற நபர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் அவர் சம்பந்தப்பட்ட புகாருக்கு சாட்சியாக இலங்கை வரவுள்ளதாக வீடியோ ஒன்றை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான தகவல்களை அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் தாம் வழங்கியதாகவும் அனைத்து தகவல்களும் உண்மையே எனவும் தெரிவித்தார். அதேவேளை இச்சம்பவம் தொடர்பில் கடந்த கால அரசாங்கத்திடம் முறையிட்டும் அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சையை பிரத்யேக குளிர் அறையில் இருந்து எழுதியதாக முன்வைக்கும் குற்றச்சாட்டை சட்டத்தின் முன் நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்புரிமையை துறப்பேன் எனவும் தெரிவித்தார். அதேவேளை என் மீது சுமத்தியுள்ள பொய்யான குற்றச்சாட்டுகளை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குங்கள் எனவும் சபாநாயகரிடம் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தால் கலகொட அத்த ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இன்று பிடியாணை பிறப்பித்தார். தமது சேவை பெறுநர் சுகவீனம் காரணமாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என தேரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மதத்தை அவமதித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள கலகொடஅத்த ஞானசார தேரர் இன்றைய வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றில் ஆஜராகவில்லை. இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவிருந்தது. முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த மேலதிக நீதவான் பிரதிவாதிக்கு பிடியாணை பிறப்பித்து வழக்கின் தீர்ப்பை எதிர்வரும் ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அரசியல்வாதிகள் நீருக்குள் மூழ்கடிக்கப்படும் பந்தாக இருக்க வேண்டும். கீழே செல்லும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மேலெழ முயற்சிக்க வேண்டும். நான் அவ்வாறான பண்புள்ளவர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்ணொருவருக்கு வழங்கப்படுமாயின் அதற்கு பொருத்தமானவள் நான் என தெரிவித்திருந்தேன். எனினும் இம்முறை பெண்களுக்கு வழங்குவதில்லை என்று கட்சி தீர்மானித்திருக்கிறது. அதனாலேயே எனக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. எவ்வாறு இருப்பினும் பதவிகள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எனது பொறுப்புகளை நான் நிறைவேற்றுவேன். 2020 தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் ஓரிரு வாரங்களுக்குள் மீண்டும் எனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்து விட்டேன். தேர்தலில் தோல்வி அடைந்ததற்காகவும் தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கவில்லை என்பதற்காகவும் நான் துவண்டுவிடப் போவதில்லை. அரசியல்வாதிகள் நீருக்குள் மூழ்கடிக்கப்படும் பந்தாக இருக்க வேண்டும். கீழே செல்லும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மேலெழ முயற்சிக்க வேண்டும். நான் அவ்வாறான பண்புள்ளவர். மக்களுக்காக நான் செய்யும் சேவைகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. எனது தோல்விக்கு இது கூட காரணமாக இருக்கலாம் என்றார். ராஜபக்சர்களை பழிவாங்கும் வகையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. டயஸ்போராக்கள் என்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராகவே செயற்படுகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவித்தார். srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு முறையற்ற வகையில் குறைக்கப்பட்டுள்ளது. 30 வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்றும் அமலில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கத்தில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. டயஸ்போராக்களும் விடுதலை புலிகளின் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களும் என்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராகவே செயற்படுகின்றார்கள் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என்றார்.